விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து கும்மிடிப்பூண்டி கி வே ஆனந்தகுமார் வாக்கு சேகரித்தார். திமுக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் நடைபெற இருக்கும் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் கும்மிடிப்பூண்டி கி வே ஆனந்தகுமார் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். கும்மிடிப்பூண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பரிமளம், கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய துணை செயலாளர்கள் மங்களம் சுரேஷ், துர்கா வெங்கடேசன், தொண்டரணி அமைப்பாளர் முத்துக்குமார், ஒன்றிய கவுன்சிலர் ஹரி பாபு, மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் திருஞானம், தியாகு, சூர்யா, விஜயகுமார், கோபி மற்றும் நாகராஜன் உடனிருந்தனர்.